மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது வம்பு வழக்குகள் தீருமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் நான்காம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவானும் வக்ரம் அடைகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ராகு பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் பகவானின் சேர்க்கையால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதமும் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரமடைய இருக்கிறார். இதன் காரணமாக மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். குழந்தைகள் வழியில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவி உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் பகவானின் சேர்க்கையால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் சனி பகவானின் சேர்க்கையால் இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை இந்த மாதத்தில் உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அவர் கோபத்தில் எதுவும் கூறினாலும் மௌனமாக இருப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது.
லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதாலும் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதாலும் தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வீண் அலைச்சலும் இதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். மார்ச் மாதம் நான்காம் தேதி சுக்கிர பகவான் வக்ரமடைய இருப்பதால் வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகள் அனைத்தையும் இந்த மாதத்தில் ஈடுபட வேண்டாம். அரசாங்க காரியங்களும் தாமதமாகவே முடியும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் ஒத்துழைப்புக்கு மனதுக்கு உற்சாகம் தருவதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது அவசியம். மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதன் காரணமாக வீண் அலைச்சலும் காரிய தடை ஆகியவை அகலும். சுக்கிர பகவானால் தடைகள் நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த காரியம் கைகூடும். தேவையான வசதிகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாக போகிறது. பண வரத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கும். செலவுகள் இந்த மாதத்தில் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திற்கு சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் கவனமாக எதையும் செய்வது நன்மை தருவதாக அமையும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆதரவாக இருப்பார்கள். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது இந்த மாதத்தில் நல்லது. பெண்களுக்கு இந்த மாதத்தில் உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்கும். பண வரவு திருப்தி தருவதாக அமையும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த மாதத்தில் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் கலைத்துறையினருக்கு வாகனங்களை உபயோகிக்கும் போது கவனமாக இருங்கள். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது இந்த மாதத்தில் நல்லது. பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும் என்பதால் இந்த மாதத்தில் எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது.
சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் உங்கள் ராசிநாதனும் மாதம் முழுவதும் அங்கேயே சஞ்சரிப்பதால் முன்பிருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். உங்கள் ராசிக்கு சூரிய பகவானின் பார்வை கிடைப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகள் தங்கள் கிளைகளை வெளியூரில் தொடங்குவீர்கள். ஒரு சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் சென்று வசித்திடக்கூடிய நிலை ஏற்படும். புதன் பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக வக்கரமடைந்து இருப்பதால் திட்டமிட்ட வேலைகள் நடக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிர பகவான் மார்ச் மாதம் நான்காம் தேதி வக்கரமடைய இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கடிகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் மார்ச் மாதம் நான்காம் தேதி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். வரவுகள் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பெரியோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை தடைப்பட்டிருந்த வருமானங்கள் வர தொடங்கும். உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். துணிச்சலுடன் எந்த செயலையும் எடுத்தில் அதில் லாபம் காண்பீர்கள். உங்களை குறை கூறியவர்களும் இந்த மாதம் பாராட்டுவார்கள். குரு பகவானின் பார்வை குடும்ப சுக ரோகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் கனவுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாக போகிறது. உடல் நிலையும் சீராகும். வழக்குகள் சாதகமாகும். உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் உற்சாகமாகவும் வேகமாகவும் செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருக்கும். இதுவரையில் சந்தித்து வந்த பிரச்சனைகளை விட்டு வெளியே வருவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் இனி அவற்றில் மாற்றம் உண்டாகும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை வெளியூரில் விரிவு செய்வீர்கள். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சுவீர்கள். ஒரு சிலர் வேலை காரணமாக வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிப்பீர்கள். அலுவலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த மாதத்தில் கிடைக்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உங்கள் முயற்சிகளுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.